வணக்கம். அக்டோபர் பதினொன்று இந்த நாளுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அதாவது சர்வதேச பெண் குழந்தைகள் நாள், International Day of the Girl Child. இந்த நாளினுடைய நோக்கம், முக்கியத்துவம் என்ன, இதெல்லாம் பற்றி நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஒன்றாய் சேருவோம், உலகை மாற்றுவோம்.
உலகத்தின் எல்லா பகுதிகளிலையும் இந்த பெண் குழந்தைகள் நாள் சிறப்பிக்கப்படணும், அனுசரிக்கப்படணுங்கிறதுக்காகவே இந்த சர்வதேச பெண் குழந்தைகள் நாள் அனுசரிக்கப்படுகிறது. அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, உலகத்தின் எல்லா பகுதிகளிலும் பெண் குழந்தைகள் கொண்டாடப்படணும். அதான் முக்கியமான காரணம். என்னதான் நம்ம வந்து சொல்லிக்கிட்டாலும், அதாவது பெண் குழந்தைகள் இருக்கும் வீடு தேவதைகள் வாழும் வீடு அப்படின்னு எல்லாம் பெரிய அளவுல நம்ம பெண் குழந்தைகளை கொண்டாடுவது போல சொல்லிக்கிட்டாலும், பெரும்பான்மையான வீடுகளிலையும் அது நடைமுறையில் இல்லை. பெண் குழந்தைகள் ஒன்றும் கொண்டாடப்படவில்லை அப்படிங்கிறது நிதர்சனம். அது மறுக்க முடியாத உண்மை. அதனால எல்லா இடங்கள்லையும் பெண் குழந்தைகள் கொண்டாடப்படணுங்கிறதுக்காகவும் அவர்களுடைய குரல்கள், செயல்கள் மற்றும் தலைமைத்துவம் இதெல்லாம் வலுப்படுத்தப்படணும், என்ன ஸ்ட்ரென்தன் பண்ணப்படணுங்கிறதுக்காக தான் இந்த அக்டோபர் பதினொன்றாம் நாளை ஐக்கிய நாடுகள் சபை வந்து அகில உலக பெண் குழந்தைகள் தினமாக அறிவித்து அதை எல்லாரையும் அனுசரிக்க வலியுறுத்திட்டு இருக்குது. இந்த நாளுக்கான கருப்பொருளை வந்து ஒவ்வொரு ஆண்டும் தந்துட்டு இருக்காங்க. அதாவது பெண்கள் தலைமையிலான அமைப்புகள், பெண் குழந்தைகள் மீது அக்கறையுள்ள அமைப்புகள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கருப்பொருளை வந்து வடிவமைத்து தந்துட்டு இருக்காங்க. இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கருப்பொருளாக தரப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, the girl I am, the change I lead, girls on the front lines of crisis. இதை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி தந்திருக்கிறது எப்படி தந்திருக்காங்க அப்படின்னா, நான் பெண், நான் வழிநடத்தும் மாற்றம், நெருக்கடியின் முன்னணியில் பெண்கள் அல்லது பெண் குழந்தைகள், இப்படி தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. இந்த பெண் குழந்தைகள் நாளை பற்றி ரொம்ப அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி யூனிசெஃப் அழகாக விவரித்திருக்கு இந்த ஆண்டு. யூனிசெஃப் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். International children's emergency fund.
ஐக்கிய நாடுகளின் குழந்தைகளின் நிதியம் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம். இந்த நிதியம் வந்து அழகாக மிகவும் அருமையாக இந்த பெண் குழந்தைகள் நாளை பற்றி சொல்லியிருக்குது. இந்த சர்வதேச பெண் குழந்தைகள் நாள் பெண் குழந்தைகளின் வரம்பில்லாத ஆற்றலை காண ஒரு பேரணியாக கூடிய தருணம் அப்படின்னு சொல்லியிருக்குது. அது மட்டும் இல்ல, இந்த கருப்பொருள் பல நெருக்கடிகளை எதிர்கொள்ளும் போது பெண்களின் அல்லது பெண் குழந்தைகளின் தலைமைத்துவத்தினுடைய அங்கீகாரத்தை கோரக்கூடிய வகையிலும் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்குது. இன்னொரு அழகான ஒரு வார்த்தை, அற்புதமான வார்த்தைன்னு சொல்லலாம், முதலீடு செய்வது. அதாவது யாரில் முதலீடு செய்வது அப்படின்னா பெண் குழந்தைகளில் முதலீடு செய்வது புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லி இந்த யூனிசெஃப் சொல்லியிருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட், பெண் குழந்தைகளுக்கு செலவு செய்யறது வந்து அதை இன்வெஸ்ட்மெண்ட்னே சொல்லணும், முதலீடு செய்யறதுன்னு சொல்லணும். ஏன்னா இன்றைய குழந்தைகள் தானே, பெண் குழந்தைகள் தானே நாளைய பெண்கள். அப்போ அவர்களுடைய பெண்களுடைய பங்களிப்பு இந்த சமூகத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் மிகப்பெரிய அளவுல இருக்குது. ஸோ பெண் குழந்தைகளுக்கு நம்ம முதலீடு செய்வது, அவர்கள் மேல் முதலீடு செய்வதுங்கிறது வந்து வருங்கால சமுதாயத்திற்கு, நல்ல ஒரு வளமான ஒரு சமுதாயத்திற்கு, பொருளாதாரத்தில் வலுவான ஒரு சமுதாயத்திற்கு நம்ம வந்து பங்கீடு செய்வதாகும் அப்படிங்கிறது மாதிரி தான் அந்த முதலீடுங்கக்கூடிய வார்த்தையை யூனிசெஃப் பயன்படுத்தி இருக்குது. அதே போல இன்னொரு விஷயமும் முக்கியத்துவம் பெறுகிறது. அதாவது என்ன சொல்லியிருக்குது அப்படின்னா, உலகம் முழுவதிலும் பெண் குழந்தைகள் பல வகையான நெருக்கடிகளுக்கு உள்ளாகிறார்கள், அல்லது உலகம் முழுவதும் பல வகையான நெருக்கடிகளுக்கு உள்ளாகும் போது இந்த பெண் குழந்தைகள் வந்து அந்த சமுதாயத்தில் எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்றாங்க, எல்லாரையும் ஒன்று சேர்க்கிறாங்க, ஒருங்கிணைக்கிறாங்க. அதே மாதிரி அந்த சவால்களை அல்லது நெருக்கடிகளை எதிர்கொள்றாங்க. நெருக்கடி வேளையில முன்னணியில நின்று அந்த குரல் கொடுக்கறாங்க, நீ கால நிலை நீதிக்கான குரல் கொடுக்கறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கு best example Greta Thunberg, Sweden நாட்டை சார்ந்த அந்த ஒரு பதினான்கு வயது மாணவி பருவநிலை மாற்றத்திலிருந்து உலகை காக்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் பள்ளி வேலை நிறுத்தம் செய்த ஒரு சிறுமி. தன்னுடைய பள்ளிக்கூடத்திற்கு வெளியே வெள்ளிக்கிழமை தோறும் பள்ளிக்கூடத்துக்கு உள்ள போகாம வெளியிலிருந்து, அதுவும் ஸ்வீடன் நாட்டு பார்லிமெண்ட்டுக்கு எதிர்த்தாப்புல இருந்து போராட்டம் செய்து கையில் பதாகைகளுடன் அந்த பருவநிலை மாற்றத்திலிருந்து உலகை காப்பதற்கான விழிப்புணர்வு அட்டைகளை கைகளில் தாங்கிட்டு அப்படி இருந்து ஆர்ப்பாட்டம் அல்லது போராட்டம் அல்லது வேலை நிறுத்தம், பள்ளி வேலை நிறுத்தம் செய்த அந்த ஒரு சிறுமி. அவள் அந்த உலகத்தினுடைய கவனத்தை, மொத்த கவனத்தையும் ஈர்த்த ஒரு சிறுமி. எவ்வளவு ஒரு தலைமைத்துவ பண்பு பாருங்க.
அதனாலதான் யூனிசெஃப் வந்து அழகாக சொல்கிறது, பெண் குழந்தைகளின் அந்த குரல்கள், அவர்களுடைய செயல்கள், அவர்களுடைய தலைமைத்துவத்துக்கு அங்கீகாரம் ஆகியவற்றை கோரக்கூடிய ஒரு தருணம் இந்த நாள் அப்படின்னு சொல்லுது. இன்னும் பார்த்தீங்கன்னா வன்முறைகள், இப்ப எங்க பார்த்தாலும் போர்கள், நாடுகளுக்கு இடையில போர்கள்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? இந்த வன்முறைகள் எல்லாம் எதிர்த்து முன்னணியில நின்று குரல் கொடுக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னு பார்த்தா, இன்னொரு வார்த்தையில சொல்றதா இருந்தா உலக அமைதிக்காக குரல் கொடுக்கறது யாருன்னு பார்த்தா கட்டாயமா அதுல பெண்கள், பெண்களும் பெண் குழந்தைகளும் முன்னணியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த யூனிசெஃப் வந்து உறுதிப்படுத்தி இருக்குது. அதே போல இன்னைக்கு பெண் குழந்தைகள் இந்த சமுதாயத்துல அல்லது உலகத்தை பார்த்து கேட்கக்கூடியது என்ன அப்படிங்கிறதையும் யூனிசெஃப் விளக்கி இருக்குது. ஆஹ் நம்ம பெண் குழந்தைகள்னு சொன்ன உடனே நம்மளுக்கு எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது பெண் குழந்தைகள் சந்திக்கின்ற சவால்கள். அதை நம்ம நாட்டை பொறுத்துட்டோம் பொறுத்த வரையில நம்ம உடனே தான் சொல்லுவோம், பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண் குழந்தைகளை சுயமாக இயங்க விடவில்லை, நம்ம அப்படிதான் சொல்லுவோம். அவர்கள் சந்திக்கக்கூடிய சவால்கள் தான் எல்லாருக்கும் கண்ணு முன்னாடியும் உடனடியா வந்து நிற்கக்கூடியது. ஆனா இன்னைக்கு பெண் குழந்தைகள் கேட்பது என்ன அப்படின்னு யூனிசெஃப் விளக்கி இருக்கிறத பார்த்தா நமக்கு கொஞ்சம் அது ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்குது. ஓ, நம்ம ஃபுல்லும் நெகட்டிவாவே பேசிட்டோமோ அல்லது நெகட்டிவாவே திங்க் பண்ணிட்டோமோ, இதை மாத்தி நம்ம யோசிக்கணும், அதுக்கு ஒரு வழிகாட்டுறது மாதிரி இந்த யூனிசெஃப் பேசியிருக்குது. அதாவது பெண் குழந்தைகள் இன்னைக்கு எதை கேட்கறாங்க அப்படின்னா, அவர்கள் சந்திக்கக்கூடிய சவால்களை பற்றி கேட்பதை விடவும் தாங்கள் யார், அவர்கள் இந்த உலகத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கான தீர்வுகளாக அவர்கள் கொண்டு வந்திருப்பது பற்றி இந்த உலகத்தை கொண்டு வந்திருக்கிறத இந்த உலகம் காண வேண்டும், அதன் மூலமா அந்த பெண் குழந்தைகள் அறியப்பட வேண்டும் அப்படிங்கிற கூடிய விஷயத்தை தான் பெண் குழந்தைகள் கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்குது. நம்ம அதுக்கு உதாரணத்துக்கு ஏற்கனவே நம்ம சொன்னோம், கிரெட்டா துன்பர்க் வந்து அந்த எப்படி இந்த உலக கவனத்தை ஈர்த்து அந்த ஒரு பிரச்சனை, அதாவது காலநிலை மாற்றம், இதுல இருந்து உலகை காக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நிறைய தீர்வுகள்லாம் அந்த சிறுமி சொல்லியிருக்காங்க. அந்த தீர்வின் மூலம் அந்த அந்த சிறுமி தான் அறியப்பட வேண்டும் என்று விரும்பியிருக்கிறார். பாகிஸ்தான் நாட்டை சார்ந்த மலாலாவை எடுத்துக்கிடுவோம். பெண் கல்விக்காக சிறுவர் பருவத்திலேயே சிறுமியாக இருக்க இருக்கும் போதே அங்க தலிபான்கள் வந்து பெண் கல்வியை தடை செய்தாங்க. ஆனா இந்த மலாலா என்ற சிறுமி பெண் குழந்தை பெண் கல்விக்காக உரத்து குரல் கொடுத்த ஒரு சிறுமி, குண்டடிப்பட்டு அதன் பிறகு நாட்டை விட்டே வெளியில வேற இடத்துலதான் இருக்காங்க.
ஆனாலும் இப்போ அமைதிக்கான நோபல் பரிசு கிடைத்த போதிலும் அந்த சிறுமி அந்த மலாலா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமைதி இந்த நோபல் பரிசை பார்த்து நான் வந்து மகிழ்ச்சி அடையலை, வகுப்பறைகள் எல்லாம் பெண் குழந்தைகள் நிரம்ப வேண்டும், பெண் கல்வி தங்கு தடையில்லாமல் கிடைக்க வேண்டும், அதை தான் நான் விரும்புகிறேன், அதுதான் எனக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, அப்போ அவர்கள் சொல்லக்கூடிய, அவர்கள் கண்டுபிடிக்கக்கூடிய தீர்வை இந்த உலகம் காண வேண்டும் என்பதை தான் பெண் குழந்தைகள் கேட்கிறதா நம்ம எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி யூனிசெஃப் விளக்குது. ஆனாலும் பெரும்பாலும் பெண் குழந்தைகளின் குரல்கள் கேட்கப்படாமல் போகின்றன. அதே மாதிரி அவர்களுடைய செயல்கள் புறக்கணிக்கப்படுகின்றன, அவர்களின் தேவைகள் மற்றும் உரிமைகள் ஒதுக்கி தள்ளப்படுகின்றன அப்படின்னு சொல்லி யூனிசெஃப் கவலைப்படுது, வருத்தத்தை தெரிவி பதிவு செய்யுது. இன்னைக்கு இந்த யூனிசெஃபினுடைய ஒரு வருத்தம் அல்லது ஒரு பெண் குழந்தைகள் மீதான அக்கறை நம்முடைய பெண் குழந்தைகள் மீது நாம் கொள்ளக்கூடிய ஒரு அக்கறையாக மாறணும். அதுதான் இந்த நாளுக்கு அக்டோபர் பதினொன்று சர்வதேச பெண் குழந்தைகள் நாளுக்கு நாம கொடுக்கக்கூடிய ஒரு மதிப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த நாள்ல பெண் குழந்தைகளின் குரல்கள் கேட்கப்படணும், அவர்களுடைய செயல்கள் ஏற்றுக்கொள்ளப்படணும், புறக்கணிக்கப்படக்கூடாது, ஏற்றுக்கொள்ளப்படணும். அவர்களுடைய தேவைகள், உரிமைகள் இது எல்லாமே கண்டுகொள்ளப்பட்டு நிறைவு செய்யப்படணும், நிறைவேற்றப்படணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே விரும்பி வாழ்த்துவோம். அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் பெண் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது parimala selvi. நன்றி.